வணக்கம். மற்றும் ஒரு அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். மதங்களின் வரலாறுகளை பறைசாற்றும் வகையில் பல்வேறு இடங்களிலும் பலவாறான வரலாற்று பொக்கிஷங்கள் காணப்படுகின்றமை ஒரு சிறப்பம்சமாக காணப்படுகின்றது. இருப்பினும் குறித்த ஒரு பிரதேசத்துக்கு மாத்திரமே வரையறுக்கப்பட்டுள்ள சமய கலாசார சின்னங்களுக்கு மத்தியில் மற்றொரு மதத்தை வலியுறுத்தும், அதுவும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்த மதிப்புமிக்க சொத்துக்கள் காணப்படுகின்றது என்பது ஒரு அதிசயத்தக்க விடயமாகவே காணப்படுகிறது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள மிக பழமையான குடியிருப்பு பகுதிகளில் இது ஒரு முக்கியமானது. இது இலங்கையிலேயே நகராக்கம் இடம்பெற்ற மிக பழமையான இடங்களில் ஒன்றாக சொல்லப்படுகின்றது. தற்பொழுது இது சிறிய ஊராக இருப்பினும் பழைய காலத்தில் யாழ்ப்பாண பகுதியின் தலைமையான ஒரு இடமாகவே இந்த இடம் கருதப்படுகின்றது. அக்காலத்தில் கதிரமலை என அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. இவ்வூரில் செய்யப்பட்ட அகழ்வுகள் மூலம் பல பண்டைய கால சின்னங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கந்தரோடை குடியேற்றம் புத்தமய காலத்தில் முற்பட்டது என்பதையும் பெருங்கற்கால பண்பாட்டுக்குரிய சான்றுகள் இங்கு காணப்படுவதையும் ஆய்வுகள் கண்டெடுத்துள்ளன. இப்பகுதியில் அகழ்வாய்வுகள் கிடைத்த பொருட்கள் சில கிறிஸ்துவுக்கு முன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் தமிழர்கள் வாழும் பகுதியில் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள வரலாற்று புகழ்மிக்க புராதன விகாரை ஒன்று பற்றிய கண்ணோட்டமாகவே இது காணப்படுகின்றது. இது சுன்னாகம் கந்தரோடை பிரதேசத்தில் அமைந்துள்ளது. இந்த வரலாற்று புகழ்பெற்ற கந்தரோடை புராதன விகாரையை பற்றி சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு வருடங்கள் பழமை வாய்ந்த விகாரையில் பல்வேறு அளவுகளிலும் அமைக்கப்பட்டுள்ள தூபிகளே விசேட ஒரு பண்பாக காணப்படுகிறது. இது பற்றிய தகவல்களை இன்னும் விரிவாக இந்த பதிவினை நோக்கலாம்.
கந்தரோடை கிராமத்தின் தெற்கே இருந்த பனந்தோப்பு பகுதியில் இருந்த மண்மேடுகளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டில் கவனித்த போல் பீரிஸ் அவை பௌத்த தாது கோபுரங்களிலிருந்த மேடுகளாக இருக்கலாம் என எண்ணினார். ஆனால் இந்த மேடெல்லாம் பற்றையும் பரகும் மூடப்பட்டு காடாக இருந்தபடியினால் அங்கே அகழ்வு எதையும் அவர் மேற்கொள்ளவில்லை. மேலும் அவரது மேலாய்வுகள் கந்தரோடை, மல்லாகம், சுன்னாகம், வல்லிபுரம் ஆகிய பகுதிகளையும் உள்ளடக்கியிருந்தது. அவரது ஆய்விற்காக ரூபாய் நூற்றி ஐம்பது மட்டுமே வழங்கப்பட்டிருந்தபடியினால் இப்பணம் முடிந்ததும் அவரது ஆய்வுகள் நிறுத்தப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறு தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழாம் ஆண்டுகளில் இலங்கை தொல்லியல் திணைக்கள ஆணையாளராக இருந்த சார்ல்ஸ் எட்மண்டர் கொடகும்பர கந்தரோடையின் தெற்கு பகுதியில் பனந்தோப்புகளுக்கிடையே காணப்பட்ட மேட்டை முதல் தடவையாக அகழ்வு செய்யும்படி பணித்தார். இருபத்தி நான்கு ஏப்ரல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு அகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டன. இவ்விடத்தில் பற்றையும் பரகுமாக வளர்ந்திருந்த இளம்பனை வடலிகளையும் தரிக்க வேண்டியிருந்தது. அகழ்வுகள் திட்டமிட்ட வலைச்சட்ட முறையில் மேற்கொள்ளப்பட்டன.
முதலில் கிழக்கு மேற்காக நூறு அடி நீளமும் வடக்கு தெற்காக நூறு அடி நீளமும் கொண்ட நிலம் அளந்து ஆப்புக்கட்டை அடிக்கப்பட்டது. அகழ்விற்கு எட்டடி சதுரங்கள் அமைக்கப்பட்டு இரண்டடி அகல நடைபாதைகள் இடைவெளியாக விடப்பட்டன. அகழ்வு சதுரங்கள் மேற்கிலிருந்து கிழக்காக D one, D two, D three, D four என அடையாளமிடப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் இருபது ஸ்தூபங்களின் அடித்தளங்கள் காணப்பட்டன. இவற்றில் பெரிய இருபத்தி மூன்று அடி அகலமும் சிறியது ஆறு அடி அகலமும் கொண்டிருந்தன. இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியது அகழ்வாய்வில் இருந்த ஸ்தூபங்களின் மேல் கட்டுமானம் எதுவும் காணப்படவில்லை என்பதே. அவைகள் காலப்போக்கில் அழிவுற்றிருக்கலாம் அல்லது செங்கட்டிகள் மக்களால் தங்கள் தேவைகளாக அகற்றப்பட்டிருக்கலாம். அடுத்து கவனிக்க வேண்டிய சில அடித்தளங்களின் பகுதிகளில் வெவ்வேறு உயர மட்டங்களில் ஒன்றிற்கு மேல் ஒன்றாக ஒன்றோடு ஒன்று சொருகிய வண்ணம் அமைந்திருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி தொடக்க மார்ச் மாதங்களில் கந்தரோடைக்கு மேலாய்வு செய்வதற்காக வந்த விமலா பெக்லி இந்த இடத்தில் இலங்கை தொல்லியல் லாக அகழ்வுகள் செய்ததாகவும் இந்த அகழ்வுகளில் தாதுகோபங்களின் அடித்தளங்கள் காணப்படுவதாகவும் மற்றும் குழிகளிலிருந்து முத்திரை நாணயங்கள், உரோம நாணயங்கள், லக்ஷ்மி பட்டயங்கள் கிடைத்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். சுமார் மூன்று தசம் இரண்டு சதுர கிலோமீட்டர் பிரதேசத்தை உள்ளடக்கிய இப்பகுதி ஆய்வுகளை மேற்கொண்ட போது தொன்மையான கருப்பு சிவப்பு மட்பாண்டங்கள், நாணயங்கள், எலும்புகள், கட்டட அழிபாடுகள், சிற்பங்கள், சிலைகள், தமிழ் பிராமி பொறிப்புகள், மணிவகைகள், ஆபரணங்கள் முதலாக கிடைக்கப்பெற்றன. இவை அப்பிரதேசத்தின் தொன்மையை உணர்த்தி நிற்கின்றன. இச்சான்றுகள் இந்தியாவினது அரிக்கமேடு, ஆதிச்ச நல்லூர் போன்ற இடங்களுடனான தொடர்புகளை உணர்த்துகின்றன. கிரேக்க உரோம பொருட்கள், நாணயங்கள் அந்த நாடுகளுக்கிடையிலான நேரடி அல்லது தமிழகம் மூலம் தொடர்பு இருந்ததை உறுதிப்படுத்துகின்றது. அனுராதபுரம், பொலனறுவை, மாதோட்ட போன்ற இடங்களுடன் தொடர்புகள் இருந்தமைக்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. கந்தரோடை பற்றி வரலாற்று குறிப்புகள் இலங்கையின் புராதன நூல்களான தீபவம்சம், மகாவம்சம் போன்றவற்றில் காணப்படாவிட்டாலும் கிறிஸ்துவுக்கு பின் பதினான்காம் நூற்றாண்டுகளுக்குரிய ரம்பொத்த என்ற நூலில் கதிரகொடை என குறிப்பிடப்பட்டுள்ளது. கதிரகொடவை பௌத்த மதத்திற்குரிய மையமாகவே ரம்பொத்த நூல் குறிப்பிடுகின்றது. எனினும் சிங்கள மக்களால் மட்டுமே இந்த பௌத்த மதம் உள்வாங்கப்பட்டது என்பதை விட சமகாலங்களிலே தமிழர்களும் பௌத்த மதத்தினை கடைபிடித்து வந்தமையை தமிழகத்திலும் அவதானிக்க முடிகின்றது. இங்கு கிடைத்த சான்றுகளுடன் தமிழ் பௌத்தர்கள் இங்கு வாழ்ந்திருந்தனர் என்பதையும் வெளிப்படுத்துவதாக தெரிகின்றது. இங்கு கிடைத்த தொல்பொருள் பலவும் தமிழகத்தில் பெருங்கற்கால மற்றும் பௌத்த சின்னங்கள் காணப்பட்ட இடங்களது சின்னங்களை ஒத்தவையாக உள்ளன.
இப்பெருங்கற்கால பண்பாட்டு வழிவந்த மக்கள் தமிழ் மற்றும் பிராகிருத மொழிகளை பேசினார்கள் என்பதை இங்கு கிடைத்த மட்பாண்ட சாதனங்கள் உறுதி செய்கின்றன. அதாவது தற்பொழுது கூட நாம் பார்வையிடக்கூடிய கந்தரோடை தமிழ் பிராமி பதிவுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அது பற்றிய விளக்கமாக பார்த்தோமாயின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினர் தொல்லியலாளர் கிருஷ்ணராசாவின் தலைமையில் கந்தரோடையில் உச்சாபனை என்ற பகுதியில் மேற்கொண்ட அகழ்வாய்வில் தமிழ் பிராமிய எழுத்துக்கள் பதித்த ஒரு கருப்பு சிவப்பு மட்பாண்ட ஓடுகளை கண்டெடுக்கின்றனர். இவற்றில் நான்கு ஓடுகளில் எழுத்து பொறிப்புகள் முழுமையாக வாசிக்கக்கூடியதாக இருந்தன. அவையாவன: சடராசன் என்ற பெயர் தென்னிலங்கையில் அக்குருகொட என்ற இடத்தில் ஒஸ்மண்ட் போப்பேராச்சி கண்டெடுத்த ஒரு நாணயத்தில் கலாநிதி புஷ்பரட்னத்தின் வாசிப்பின்படி தமிழ் பிராமிய எழுத்துக்களில் சடக நாகராசன் என்ற பெயர் பொறித்த ஒரு நாக அரசனின் பெயரை ஞாபகப்படுத்தியது. இந்த பெயரை கொண்டவன் ஒரு நாக அரசனாகவோ அல்லது தலைவனாகவோ இருந்திருக்கலாம். இந்த ஓட்டின் காலம் கிறிஸ்துவுக்கு முன் முன்னூறாம் ஆண்டாக கணிக்கப்படுகின்றது. மற்றையது பலூர். இது தமிழ் இலக்கியங்களில் கலிங்க நாட்டிலிருந்த தந்திரபுர பலூர் என அழைக்கப்பட்டது. இந்த வாசகம் காணப்பட்ட மட்பாண்டத்தில் கலிங்க நாட்டிலிருந்து பொருட்கள் கொண்டு வரப்பட்டிருக்கலாம். அக்காலத்தில் பெரிய பானைகளில் பொருட்களை ஏற்றி கப்பல்களில் கொண்டு வரும்போது வழக்கமாக இருந்தது. இந்த மட்கலம் கலிங்கத்துடனான வர்த்தக உறவுகளுக்கு சான்றாக இருக்கின்றது. மற்றையது ஆபதி. இது ஒரு மட்கல தூண்டில் கிறிஸ்துவுக்கு முன் முன்னூறாம் நூற்றாண்டுக்குரியது. தமிழ் பிராமிய எழுத்தில் ஆபதி என்பது ஒரு மட்கலன் தூண்டிலில் கிறிஸ்துவுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டுக்குரிய தமிழ் பிராமிய எழுத்தில் ஆபதி என்ற பெயர் காணப்பட்டது. இப்பெயர் அப்பாத்திரத்திற்கு உரிமையாளரின் பெயராக இருக்கலாம் அல்லது அப்பாத்திரத்தின் பொருட்களை ஏற்றி வந்த வர்த்தகரின் பெயராக இருக்கலாம் என ஊகிக்கப்படுகின்றது. அடுத்து கண்டுபிடிக்கப்பட்ட சொல்லானது குனி. உடைந்த மட்பாண்ட துண்டிலிருந்து குனி என காணப்பட்ட தமிழ் பிராமிய வாசகம் ஒரு பெண்ணின் பெயரின் கடைசி இரு எழுத்துக்களாக இருக்கலாம். இதில் காணப்படும் ஆரம்பகால பிராமி எழுத்து வடிவம் கிறிஸ்துவுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டுக்குரியது. அடுத்ததாக நாணயங்கள் மற்றும் கிரேக்க, ரோம, சீன பொருட்கள். இப்பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட நாணயங்கள் உரோம, கிரேக்கர்கள் மற்றும் சீன நாணயங்கள் கந்தரோடைக்கு இந்த நாடுகளுக்கு இடையே நேரடி தொடர்பு இருந்ததை உறுதிப்படுத்துகின்றது. பண்பாட்டு மட்பாண்ட அடுக்குகள் இரண்டாயிரத்து பதினொன்று அகழ்வாராய்ச்சியில் ஐம்பத்து நான்கு கலாச்சார மட்பாண்ட அடுக்குகள் கண்டெடுக்கப்பட்டன. இவை கந்தரோடையில் மிக நீண்ட தொடர்ச்சியான பண்பாட்டு வளர்ச்சி நிகழ்ந்ததை காட்டுகின்றது.
பெருங்கற்கால சின்னங்கள் இலங்கையை பொறுத்தவரை பெருங்கற்கால பண்பாட்டு எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. முதன்மையான இடங்களில் கந்தரோடையும் ஒன்றாகும். இது இப்பகுதியில் பழங்கால குடியேற்றத்தின் வரலாற்றை உணர்த்தி நிற்கின்றது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் கந்தரோடையில் இலங்கை தொல்லியல் திணைக்களத்தைச் சேர்ந்த நிமால் பெரேராவுடன் இணைந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேராசிரியர் புஷ்பரட்னம் மேற்கொண்ட அகழ்வாய்வுகளில் கிறிஸ்துவுக்கு பின் முன்னூறு ஆண்டிற்குரிய தமிழ் பிராமிய எழுத்துக்களும் வாசகங்களும் கொண்ட பல மட்பாண்ட ஓடுகள் கண்டெடுத்திருக்கின்றனர். மட்பாண்ட ஓடுகளில் காணப்படும் பெயர்களை அம்மட்கலன்கள் உரிமையாளர்கள் அதில் இருக்கும் பொருட்கள் தங்களுடையது என காட்டுவதற்காக பொறித்திருப்பார்கள். அல்லது அப்பண்டங்களை பொருட்களை கொண்டு வரும் வர்த்தகர்கள் தங்கள் பெயர்களை பொறிப்பார்கள். தமிழ் பிராமிய எழுத்துக்களின் தொகையை கொண்டு பார்க்கும் இடத்தில் தமிழையும் எழுத வாசிப்ப தெரிந்த கணிசமான தொகையினர் இந்த கிறிஸ்துவுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டு பகுதியில் கந்தரோடையில் வாழ்ந்திருக்கிறார்கள் என கூறப்படுகின்றது. அது மட்டுமன்றி அவ்விடத்தில் ஒரு சிறிய குழியை தோண்டி ஆராய்ந்த பொழுது அக்குழியில் பன்னிரண்டு அடி ஆழம் வரை ஒவ்வொரு கால பகுதிகளுக்குரிய மக்களின் வதிவிட கழிவுப் பொருட்கள் காட்டியது. அக்குழியில் அடிமட்ட கன்னி நிலம் வரை அகல முடியவில்லை. அக்குழியின் மேல் மட்டங்களிலேயே கிறிஸ்துவுக்கு பின் முதலாம் இரண்டாம் நூற்றாண்டுகளுக்குரிய தொல்பொருட்களை காண முடிந்தது. இவை தவிர இரும்பு தாதுகள், கோரல்கள், கற்கள், லக்ஷ்மி பதக்க வில்லைகள் என அக்குழியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த கந்தரோடை விகாரையானது கந்தரோடை கல்லறை என்றும் கூறப்படுகின்றது. கந்தரோடை பகுதியில் தொற்பொருட்கள், சின்னங்கள் என பல கண்டுபிடிக்கப்பட்டதால் அது பழங்கால பௌத்த பகுதியாகவும் அதே சமயம் இறந்தவர்களை அடக்கம் செய்ய இடமாகவும் இதனால் கந்தரோடை விகாரையானது கந்தரோடை கல்லறை எனவும் கூறப்படுகின்றது. அதைவிட இங்கு இன்னொரு கதையும் கூறப்படுகின்றது. அதாவது இங்கு வந்த பிக்குகள் இறந்ததை அடுத்து அவர்களுக்கு ஏற்றபோல், அதாவது அவர்களது தகுதிக்கும் பதவிக்கும் ஏற்றது போல் அவர்கள் இறந்த பிறகு அவர்களுக்கு ஏற்றவாறான கல்லறை அமைக்கப்பட்டதாகவும் அங்கு இருக்கும் விகாரை வடிவிலான கட்டடங்கள் ஒன்று பெரிதாகவும் ஒன்று சிறியதாகவும் ஒன்றில் அகலம் கூடியதாகவும் மற்றும் அகலம் குறைந்ததாகவும் காணப்படுகின்றது. இந்த கந்தரோடை விகாரையானது தற்பொழுது யாழ்ப்பாணத்தில் புத்த மதத்தின் இருப்பை காட்டும். இங்கு கிடைத்த பொருட்கள் அருகிலுள்ள யாழ்ப்பாண அருங்காட்சியகத்தில் தற்பொழுது காணப்படுகின்றது. சில நாணயங்கள், புத்த சிலைகள், கல்வெட்டுகள் மற்றும் சில வெளிநாட்டு பொருட்கள். இந்த இடமானது வணிகத்தில் மிகவும் புகழ்பெற்று விளங்கியது மட்டுமல்லாமல் பௌத்த மதமும் இங்கு இருந்ததற்கு சாட்சியாக திகழ்கின்றது. கந்தரோடை விகாரையானது யாழ்ப்பாண மாவட்ட சுன்னாகத்தில் அமைந்துள்ள ஒரு பழமையான புத்த கோவிலாகும். இக்கோவிலுக்கும் பௌத்த சிங்களத்திற்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இங்கு காணப்படுகிறது. சுருக்கமாக கந்தரோடை ஈம கல்லறைகள் யாழ்ப்பாணத்தின் நீண்ட மற்றும் வளமான வரலாற்றை எடுத்து கூறிய ஒரு இடமாக காணப்படுகின்றது. அது மட்டுமன்றி இந்த கல்லறை மயானமானது தற்பொழுது கூட உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவரும் ஒரு இடமாக காணப்படுகின்றது. இது ஒரு வரலாற்று சின்னமாக காணப்படுவதனால் எமது அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியில் இதனை பற்றிய ஆய்வு இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்றிருக்கின்றது. இதுபோன்ற வரலாற்று இடங்கள், சுற்றுலா தலங்கள், எமது பாரம்பரியத்தை பறைசாற்றும் இடங்களை அறிந்து கொள்ள வேண்டுமாயின் எமது அடுத்த அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கலாம்.
இது போன்ற இன்னும் சுவாரஸ்யமான விடயங்களை எமது மற்றும் ஒரு அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியினூடாக பார்வையிடலாம்.